Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாண்டியன் கோமதி கிட்ட வந்து, என்ன கோமதி காப்பி போடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்த காப்பிக்காக நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எங்கே காப்பியை போடாமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, எங்க நான் உங்கள் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கேங்க, நானும் தான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு நம்ம ரொம்ப தூரம் போயிட்டு வந்தோமே, அப்போ உங்களுக்கு ஒரு நாள் ஆனால் என் கூட வீடியோ கால் பண்ணி பேசணும்னு தோணுச்சா, இந்த தங்கமயில் வீடியோ கால் பண்ணி பேசுனதுமே அப்படி சிரித்து சிரித்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, ஓஹோ இதுக்காக தான் நீ கோச்சிட்டு இருக்கியா, சரி சரி எனக்கு காப்பியும் வேணாம் என்ன வேணாம், நான் போகிறேன் கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ பாண்டியன் வெளியே வந்து கோமதிக்கு வீடியோ கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பாண்டியன் பேசுனதை கேட்டு கோமதி ரொம்பவே வெக்கப்படுறாங்க. இதை பார்த்து மீனா இருந்துட்டு, அத்தை என்ன ரொமான்ஸுங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி ரொம்பவே வெக்கப்படுறாங்க. இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.